சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்ற அபிராமி அந்தாதி பாடல் தொண்ணூற்றி ஒன்பதாவது பாடல். அம்பாள் எப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் மிக அழகாக இந்த பாடலில் சொல்கிறார். குயிலாய் இருக்கும் கடம்பாட வீடை. அம்பாளுக்கே கோகிலா அம்பாள்னு பேர். கோகிலம்னா குயில். கோல இயல் மயிலாய் இருக்கும் இமயாசலத்திடை. நான் சென்ற பாடல்களிலே கூட இந்த மயிலாய் இருப்பதை பற்றி சொல்லியிருந்தேன். சிவபெருமான் பிரம்மோபதேசம் பண்ணும்போது மயிலை மயிலினால் கவரப்பட்டதால் மயிலாக ஆக அம்பாள் சபிக்கப்பட்டால், அதனால் மயிலாய் இருக்கும். கோல இயல் மயிலாய் இருக்கும் இமயாசலத்திடை. அடுத்தது சொல்கிறார், வந்து உதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில். விசும்புன்னா ஆகாயம். வந்து உதித்த வெயில்னு சொல்கிறார் பாருங்க. அதாவது சர்வேவ சாக்தாகா அப்படின்னு ஒரு பெரிய சாக்த சித்தாந்தம். உலகத்தில் எல்லாருமே சாக்தர்கள் தான். ஏன் அப்படின்னா சூரியன்னு ஒரு சுவாமியை கும்பிட்டா எல்லாரும் சாக்தர்கள் தான் மாறும். இந்த சூரியனில் யார் யார் இருக்கா அப்படின்னா காலம்பர பிராமி, மத்தியானம் மகேஸ்வரி, சாயந்தரம் மகேஸ்வரி, மூணு பேரும் இருக்காளாம் சூரியனில். அதில் பிராமியாக இருக்கிறவ யார்? பிராமின்னா பிரம்மாவனுடைய சக்தி. இந்த பிரம்மாவனுடைய சக்திங்கிறவ காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி எல்லாருமே. அதனால தான் காலம்பர சந்தியாவந்தனத்தில் மிக அழகாக சொல்கிறார், வந்து உதித்த வெயிலாய் இருக்கும் விசும்பில். ஆமாம், அம்பாள் வெயிலாக இருக்காளே, என்ன அர்த்தம்? சந்திரமண்டல மத்தியஸ்தாயினுவா லலிதாசனம் சந்திரமண்டலம் இருப்பா. இது வெயிலாக இருக்கான்னு சொல்கிறதுல என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால் மிகப்பெரிய ஒரு விஞ்ஞான ரகசியத்தை இதில் சொல்லியிருக்கார் பாருங்க. அதாவது ஓஷதி அப்படின்னு மருந்துக்கு பேர், ஔஷதம் அப்படின்னு. ஔஷதாலயம்னா மருத்துவமனைன்னு அர்த்தம்.
ஓஷதி அப்படின்னு மரங்களுக்கு பேர். மரங்களுக்கு போய் ஓஷதின்னு ஏன் பேர் வைப்பானே அப்படின்னா, இந்த ஓஷதிங்கிற வார்த்தை வடமொழியில் உஷ்ணம் அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது. தாவரங்கள் அனைத்தும், செடி கொடிகள் அனைத்தும் என்ன பண்ணும் அப்படின்னா உஷ்ணத்தை உண்ணும். எப்படி பேர் வச்சுருக்கா பாருங்க வடமொழியில். ஓஷதி அப்படின்னா தாவரம்னு அர்த்தம். ஓஷதின்னு ஏன் பேர் வந்துன்னா உஷ்ணம் அப்படின்னு அர்த்தம். உஷ்ணம்னா சூடுன்னு அர்த்தம். சூரியனின் சூட்டை உண்ணுவதுன்னு அர்த்தம் தாவரங்களுக்கு. இதை தான் இன்றைக்கி விஞ்ஞானம் வந்து சூரியன்லேருந்து செடிகள்லாம் பச்சையம் தயார் பண்ணுறா அப்படின்னு சொல்லியிருக்கா. அதெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கா அந்த காலத்து வார்த்தையிலேயே. அப்போ சூரியனுடைய கதிர்களை உண்ணுவதனாலே தாவரங்கள் வாழுகிறது. தாவரங்களை சார்ந்து நாம் வாழறோம். அது எந்த ஒரு விலங்கு இருக்கும், இப்போ புலி இருக்குது, அது வந்து மாமிசம்தான் சாப்பிடும், சைவமே சாப்பிடாது அப்படின்னா அது மாமிசம் சாப்பிட்ற அந்த ஜந்து இருக்கு பாரு, அது தாவரத்தை சாப்பிடும். சூரியனுடைய சக்தி இல்லைன்னா மனுஷன் வாழ முடியாது. சந்திரனுடைய சக்திக்கு கௌமுதின்னு ஒரு பேர். சூரியனுடைய சக்திக்கு சௌரா இல்லை சூரா அப்படின்னு ஒரு பேர். அதனால் சுரர்கள் அசுரர்கள் அப்படின்னு பேர். இந்த சுரர்கள் அப்படின்னு சூரியனுடைய சக்தியை பிரிச்சிருக்கா பாருங்க. அந்த சூரியனுக்கு உள்ளே இருக்கக்கூடிய கதிர், அந்த கதிர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் இருக்குது. அந்த ஆற்றல் தான் அமிர்தம்னு சொல்லப்படுறது. சோமபானம் சுராபானம் அப்படின்னு சொல்கிறான். சோமபானம்னா என்னென்னா சந்திரனுக்குடியே இருக்கக்கூடிய ஒரு கதிர், சூரியனுடைய கதிர், சந்திரனுடைய கதிர், இது இரண்டும் அழியாமையும் அறிவையும் தரவல்லது. சந்திரனுடைய கதிர் அழியாமையை தரவல்லது, சூரியனுடைய கதிர் அறிவை தரவல்லது. ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு சாமியை கும்பிட்றோம். இப்போ சரஸ்வதினா படிப்பு அப்படின்னு சொல்கிறோமோ இல்லையோ, அது மாதிரி சொல்லுவோம். அன்னஸ்யாதி பதிர் விஷ்ணு, சாப்பாடு வேணும் அப்படின்னா விஷ்ணுவை கும்பிடணும். சூரியோ விஜானாந்தேவதா அப்படின்னா விசேஷ விசேஷமான ஞானம் வேணும் அப்படின்னு சொன்னால், அதாவது ஆத்ம ஞானாதி விஷயங்கள், உலகத்தில் விஞ்ஞானம் யாரும் கண்டுபிடிக்காததை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் விசேஷத்தகா ஞானம். சூரியோ விஜானான் தேவதா. அப்போ மனிதனுடைய அறிவை வளர்க்கக்கூடிய மிக பெரிய ஒரு அடிப்படை ஆற்றல் சூரியனுடைய ஒரு கதிரிலே இருக்கிறது. அதனால தான் வெயிலாய் இருக்கும் விசும்பில்னு சொல்கிறார். அம்பாள் தான் அந்த கதிர்.
அப்போ அம்பாள் என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த கதிர் வழியாக மனிதனுக்கு உள்ளே பூந்து, தாவரத்தின் வழியாக பூந்து நமக்கு பூரண ஆரோக்கியத்தையும் புத்தி சக்திகளையும் பிரகாசிக்க வைக்கக்கூடிய அந்த ஒரு பெரிய ஆற்றல் இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறா. அந்த சூரியனில் தான் இருக்குது அப்படின்னு. அதனால தான் வெயிலாயிருக்கும் விசும்பில் அப்படின்னு. அதுக்கடுத்து சொல்கிறார் பாருங்க, கமலத்தின் மீது அன்னமாம் கயிலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே. அம்பாள் வந்து தக்ஷனுடைய மகனாக பிறந்தா, மகளா. அவள் வந்து எந்த வம்சத்தில் தோன்றினாலும் அந்த வம்சம் விளங்கும், சர்வக்ஷேமமாக இருக்கும். அப்படி தக்ஷனுடைய மகளாக பிறந்து ஒரு சந்தர்ப்பம் சிவபெருமானை தக்ஷன் மதிக்கவில்லை. அதனால் உன்னுடைய என் கணவனை மதிக்காத இந்த சரீரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய உடம்பை தானே பிரிச்சுட்டா. அவளுக்கு பேர் தாக்ஷாயணின்னு பேர். அந்த தாக்ஷாயணி அப்படி பிரிச்சுக்கும் போது பூலோகத்தில் எனக்கு ஒரு அற்புதமான என்னுடைய வாரிசு சர்வக்ஷேமமாக இருக்கணும், என்னுடைய குலம் விளங்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறான். அம்பாலேயே உபாசனை பண்ணிட்டு இருக்கான் இமவான். அதனால தான் இமவான் பெற்றன்னு சொல்கிறார் நேரடியாக. கைலாயருக்கு இமவான் அளித்தன்னு சொல்லுவார். என்ன சிறப்பு அப்படின்னா தபஸ் பண்ணுற அம்பாளை குறித்து. அதனால் அம்பாள் மகளாக பிறந்தா பர்வதராஜனுக்கு. அதனால தான் பார்வதின்னு பேர் அவளுக்கு. பர்வதவர்த்தனி ராமேஸ்வர சாமிக்கு பேர், அம்பாளுக்கு பேர் பர்வதவர்த்தனி. அப்போ பர்வத கல்யாணி அப்படின்னு பேர். பர்வத கல்யாணி அப்படின்னா பர்வதங்களுக்கு மங்களத்தை செய்பவள். கல்யாண பார்வதின்னு பேர் அம்பாளுக்கு. கல்யாண பார்வதி, தான் இறைவனை மணந்து கொள்வதனால் அனைவருக்கும் நலன் செய்தவள். தனியாக இருக்கக்கூடிய சக்திக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய வல்லமை இல்லையா. அதனால் சிவபெருமானை வன அதாவது அடைந்து திருமணம் செய்து கொண்டு இணைந்து உலகத்திற்கு க்ஷேமத்தை செய்யக்கூடிய. அதனால தான் பர்வத கல்யாணி கல்யாண பார்வதி, இவ்வளோ அற்புதமாக அந்த பேரெல்லாம் வச்சுருக்கா. அதனால தான் சொல்கிறார் இமவான் அளித்த கணங்குழை. அப்படியே அம்பாள் வந்து இமவானுக்கு மகனா மகளா பிறந்தா. அப்படி மகளா பிறந்தது எப்படி அப்படின்னா, அவ வந்து ஒரு ஜலத்தில் குளிக்க போகிறார். அந்த ஜலத்தில் ஒரு தாமரை இருக்குது. அந்த தாமரையில் ஒரு அன்னம் இருக்குது. அந்த அன்னம்னா இந்த அம்பாளை சொல்கிறார். அதை அப்படியே கையில் தூக்குறார், குழந்தையாக வருது. தாமரையில் காட்சி கொடுத்தா. தாமரையில் ஏன் காட்சி கொடுத்தா அப்படின்னா சர்வ செல்வங்களுக்கும் உண்டான நிலை மகாலட்சுமி இருக்கிற இடம். பத்மினி பத்மா பத்ம தலாயதாட்சி பத்ம சம்பவே பத்மாலயே பத்ம மனோனுகூலே, நல்லா செழிப்பை தரக்கூடிய நல்லவைகளின் மிகுதி தாமரைங்கிறது ஒரே ஒரு எண்ணம். அந்த மாதிரி அந்த மானசரோவர் அப்படின்னு அதை கூட சொல்கிற வழக்கம் உண்டு சில நேரங்களில். ஒரு சில பேர் அந்த கருத்தை மாற்றி சொல்லுகிறார்கள். அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, அபிராமி பட்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு இமவான் அப்படின்னு சொல்லக்கூடிய மலையரசனுக்கு தாமரை மேலே அன்னமாக காட்சியளித்தவள், அதை எடுத்து தான் வளர்க்குறார். அதுக்கப்புறம்தான் பரமேஸ்வரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். அருந்ததி அப்படின்னு முதலாகிய மிக உயர்ந்த வசிஷ்டராதி ரிஷிகள்லாம் கூட இருந்து பார்வதி கல்யாணத்தை பண்ணுறா. அந்த கல்யாண விஷயத்தை சொல்கிறார். கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையே அப்படின்னு சொல்லும்போது என்ன காட்சி நமக்கெல்லாம் ஞாபகம் வரணும் அப்படின்னு கேட்டால், பொதுவாக கல்யாணத்தில் பார்த்தீங்கன்னா நடுப்புற அம்பாள் போட்டிருப்பா, சிவபெருமான் கையை இப்படி வச்சுருப்பார், மகாவிஷ்ணு அந்த ஜலத்தை தாரவாத்து கொடுப்பார். அதை மாதிரி நடுப்புற பார்வதி, இங்கே மகாவிஷ்ணுக்கு பதிலாக இமவான் அந்த ஜலத்தை தாரவாத்து கொடுக்குறவன், இந்த பக்கம் சிவபெருமான். இதில் என்ன சிறப்புன்னா, வடகோடு உயர்ந்து தென்கோடு சாய்ந்தது எல்லாரும் எல்லா தேவர்களும் பார்வதி கல்யாணத்துக்கு வந்திருந்தாலாம். ஒரு பக்கமாக சாயிற பொழுது தான் அகத்தியரை இங்கே அனுப்பினான். அகத்தியருக்கு மாத்திரம் உள்ளுக்குள்ளேயே கல்யாண காட்சியை கொடுத்தார். அந்த கல்யாண காட்சியை புதிய மலையில் இருந்தபடியே கல்யாண காட்சியை கொடுத்தார். அவ்வளவு சிறப்பு. இப்போ இந்த கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கனங்குழையேன்னு சொல்லும்போது அந்த விக்கிரகம் நம்ம கண் கூட வரணும். இந்த பக்கம் பரமேஸ்வரன் இருக்கிறார், நடுப்புற பார்வதி இருக்கிறார், அந்த கைலாய மலை என்று சொல்லக்கூடிய இமவான் அவன் தாரவாத்து கொடுக்குறான். அப்படி ஒரு கல்யாண காட்சியோடு அந்த தொண்ணூற்றி ஒம்போதாவது பாடலை முடிக்கிறார். ரொம்ப அழகான விஷயம். அப்படி கைலாயருக்கு அன்று இமவான் அளித்த கணங்குழையே மிக அழகாக அதில் சொல்லியிருப்பார். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் பாருங்கள். இப்போ குயில், மயில், வெயில் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். இந்த குயிலுங்கிறது என்ன அப்படின்னா, ஆகமங்கள் என்ன சொல்லணும்னா, பதங்க பிங்காபம் லலாடே அவதாரிய அப்படின்னா ஆன்மாவனுடைய வடிவுக்கு குயில்னு ஒரு பேர். அதுதான் குயிலாயிருக்கும் கடம்பாடவிடை மந்திரசாஸ்திரம். அதாவது கோயிலெல்லாம் தனக்குள்ளே ஆன்மாவிற்குள்ளே இறைவன் இருப்பதாக எண்ணி வழிபாடு செய்யறதுக்கு பூத சுத்தின்னு சொல்லுவாள். அதில் சொல்லுவாள் பதங்க பிங்காபம் லலா. பதங்கம்னா என்னென்னா பறவைக்கு பேர், கம்னா ஆகாசம்.
க அப்படின்னா ஆகாசம், வெறும் க ரெண்டாவது எழுத்து. கம்முன்னா செல்லுவது, ஆகாயத்தில் செல்லுவதாகிற பறவை வடிவத்தில் அம்பாள் இருக்கா. இந்த குயிலை சொல்கிறதுல என்ன ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னா, இந்த குயில் ஒரு சூட்டு சொல். குயில் அப்படிங்கிறது ஒரு மந்திரத்தை குறிக்கும். அந்த மந்திரம் க என்கிற எழுத்தை முதலாக கொண்டது. இப்போ இந்த குயில் அப்படிங்கிற வார்த்தையினால் அம்பாளுக்கு சொல்ல வேண்டிய மந்திர ரகசியத்தை இதில் சொல்லியிருக்கார். அதுக்கடுத்தது மயில் அப்படின்னு சொல்கிறதுனாலையும் மந்திரத்தை சொல்லியிருக்கார். ஆமாம், குயில் மயில் இதெல்லாம் சொல்லிவிட்டு நீங்கள் மாட்டுக்கு மந்திர ரகசியம் மந்திர ரகசியம்னு சொல்கிறீங்களே, அதுக்கெல்லாம் சான்று இருக்கா அப்படின்னா, லலிதா திரிசதியில் ஹ்ரீங்கார பஞ்சர சுக்கே நமகான்னு வரும். ஹ்ரீங்கிறது மந்திரம், அதில் பஞ்சரம் அது கூடாம். பஞ்சரம்னா கூடு, கிளி கிளியெலாம் வச்சுட்டு படவுல கூடு, அந்த கூடு, அந்த கூட்டுக்குள்ளே கிளி உட்காந்துருக்கான். ஹ்ரீங்கார பஞ்சர சுக்கே நமஹா, ஹ்ரீங்காரங்கிறதுக்கு ஒரு கூடு, அந்த கூட்டுக்குள்ளே அம்பாளுங்கிற கிளி உட்காந்துட்டு இருக்காளாம். அது மாதிரி அங்கே குயில்னு சொன்னார், மயில்னு சொன்னார், கிளின்னு சொல்லுவார். பறவைகளோட பேரெல்லாம் அம்பால சொல்லுவார். குயிலை சொல்லியிருக்கார், மயிலை சொல்லியிருக்கார், கிளியை சொல்லியிருக்கார். இதெல்லாம் பறவை. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா ஆன்ம நிலை, ஆன்மாவின் ஞானத்தை அறியக்கூடிய நிலையிலே அம்பாள் மயிலாக இருப்பாள். ஆன்மா நிலையை அறிந்து அபியசிக்கக்கூடிய நிலையில் அம்பாள் குயிலாக இருப்பாள். ஆன்மாவை அறிந்து அபியசித்து அதன் வழியாய் அனுபவித்து இறையருளை அனுபவிக்கிற நிலையில் அம்பாள் வந்து கிளியாக இருப்பாள். இந்த மூணாவும் அபிராமி பட்டர் சொல்லியிருக்கார். கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து உலர் கிடந்து கிளர்ந்து ஒளிரும் ஒளியேங்கிறார். அப்போ கிளியேங்கிற வார்த்தை அம்பாளோட அனுபவம், இறை அருள் அனுபவம். குயிலுங்கிற வார்த்தை இறை அருள் அபியாசம். ஜபம் பண்ணுறவாளுக்கு அபியாசம், பயிற்சி. பயிற்சியில் என்னென்னலாம் வரும், என்னென்ன மாதிரிலாம் அம்பாள் தோன்றுவா அப்படின்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிறத இந்த பாடலில் சொல்லியிருக்கார். கடம்பாடவீடை, அடவின காடு. மயில் என்று சொன்னால் அறிகின்ற நிலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் அம்பாள் சொல்லுவாள். அதனால் நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். அந்த அறிவு அம்பாளாக கொடுக்கணும். மயிலாக இருந்தால் அந்த அனுகிரகத்தை பண்ணுவாங்க. அப்போ ஸ்ரீவித்யா சம்பிரதாயத்தில் அம்பாளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தனியாக மந்திரம் இருக்குது. அம்பாளை பற்றி அபியாசமாக இருந்து யோகம் மாதிரி அபியாசம் பண்ணுறதுக்கு தனியாக மந்திரம் இருக்குது. அம்பாளுடைய அனுகிரகமாகவே ஆக்கி அனுபவிக்கிறதுக்கு தனியாக மந்திரம் இருக்குது. இந்த மூன்று மந்திரத்தையும் சொல்கிறதோட கிளி, குயில், மயில் அப்படிங்கிறது எல்லாமே மந்திரம். அப்படி தான் நாம் அதை புரிஞ்சுக்கணும். அதுமாதிரி வெயிலுங்கிறதும் அப்படி தான். அதை விட என்ன சொன்னார்னா, கமலம் கமலத்தின் மீது அன்னம்னு சொல்கிறோம். நம்ம கோயில்கள்ல எல்லாம் பார்த்திங்கன்னா மண்டபம், சிவனுக்கு நேராக இருக்கிற மண்டபத்தில் ஒரு சில மலர்களை கருங்கல்ல போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளி இருக்க மாதிரி போட்டிருப்பான். அப்படி இல்லைன்னா முழுக்க முழுக்க ரெண்டு ரெண்டு அன்னமாக சேர்ந்துருக்க மாதிரி போட்டிருப்பான் சிற்பத்தில், மேலே மண்டபத்தில். அது எதை குறிக்கும் அப்படின்னா, இந்த அன்னம்ங்கிற வார்த்தை எவ்வளோ எவ்வளோ சூக்ஷ்மமான வார்த்தை, எவ்வளோ அழகாக அதை அபிராமிபட்டர் பயன்படுத்துகிறாருங்கிறது சொல்கிறேன். ஏன்னா அன்னமும் ஒரு பறவை. எத்தனை பறவை வருது பாருங்கள், குயில், மயில், கிளி, அடுத்தது அன்னம். இந்த அன்னப்பறவையை ஒத்தையாக போடுறதில்ல, ரெட்டையாக போடுவாளாம் மந்திரத்தை சொல்லணும்னா. அதுக்கு பேர் என்னன்னா ஹம்சம்னு பேர். அன்னப்பறவைக்கு வடமொழியில் ஹம்சம்னு பேர். இந்த ஹம்சம்ங்கிறது என்ன அப்படின்னா, மனிதன் இயல்பாகவே மூச்சு விடுகின்ற மூச்சு விடுகின்றதால் நடக்கும் ஒரு விதமான ஜபம். உள்ளே போகும்போது ஒரு சத்தம் கேட்கும், வெளியில் வரும்போது ஒரு சத்தம் கேட்கும். அந்த சப்தத்தை ஹம்சம்னு சொல்கிறது. அந்த சப்தம் இருக்கோ இல்லையோ, அதை மனுஷன் கவனித்து அந்த அதையே மந்திரமாக்கி அதையே நம்ம பூஜை பண்ணி அம்பாளை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாளுடைய நெறிமுறையில் ஒன்று தான் குண்டலினி யோகம்னு சொல்கிறோம். ஹம்ச மந்திரம்னு தனியாக இருக்குது. அதனால் அந்த அன்னம்ங்கிறதும் மந்திரம். அதுவும் பாலையும் நீரையும் ஒன்றா சேர்த்து வச்சா அது தனித்து பாலை மாத்திரம் குடிச்சிட்டு நீரை வைக்கும். அது மாதிரி ஆணவ மலமும் ஆன்மாவும் இரண்டரை கலந்து இருக்கிறது. அப்படி கலந்து இருக்கிறத பிரித்து, மலத்தை தனியாக பிரித்து பாலை தனியாக குறிக்கக்கூடியவ அந்த வல்லமை அம்பாளுக்கு கொண்டி தான் இருக்குது, வேறு யாருக்கும் இல்லை. அதனால தான் அன்னம் அப்படிங்கிற வார்த்தையை சொன்னார். இந்த வெயில் அப்படின்னு சொல்கிறது சந்தியாவந்தனத்தை குறிக்கும். அப்போ எல்லா நிலையிலேயும், அதாவது ஒரு மந்திரத்தை கற்றல், அதை பின்தொடர்ந்து பின்பற்றுதல், அப்படி அந்த செயல்களை பின்பற்றுவதனால் ஏற்படும் நமக்கு உள்ளே ஏற்படுகிற மாறுதல், அந்த மாறுதல்களினாலே ஏற்படும் விளைவு, அந்த விளைவுகளினாலே தோன்றுவது இறை அனுபவம், அந்த அனுபவத்தினாலே தோன்றுவது நித்தியமான ஆனந்தம் அல்லது மோட்சம் அல்லது நமக்கு கிடைக்கக்கூடிய காமியார்த்த பலன். நம்ம எதை குறித்து அம்பாளை தியானம் பண்ணுறோமோ அந்த மாதிரி. ஒரு சிற்பி இருந்தாராம்.
அந்த சிற்பி ரொம்ப வறுமையில் இருந்தார். அவாத்து வாசலில் ஒரு கல் இருந்தது. அப்படியே யோசனை பண்ணிகிட்டே இருந்தார். அம்பாளை தியானம் பண்ணுறவர். அந்த கல் மேலே ரெண்டு பறவை வந்து உட்காந்துருக்கா மாதிரி இருந்துதான் கனவுல. ஆஹா, என்னடா அது கனவுல வந்து இந்த கல் மேலே ரெண்டு பறவை உட்கார்றதே அப்படின்னு அவர் நினச்சிட்டே இருந்தாராம். அவர் அம்பாள் உபாசகராக இருக்கிறனால அந்த சிலையை அற்புதமாக வடித்தார். ஒரு அம்பாள் சிலையை வடித்தார். அவரை வாங்கிறதுக்கெல்லாம் அப்படி இல்லை, இப்போ இருக்கா மாதிரி வசதியெல்லாம் அப்போ கிடையாது. கோயில் கட்டுறதுன்னா ரொம்ப கஷ்டம். ராஜா இருந்தால் தான் கோயில் கட்டுவா. அது மாதிரி அவருக்கு அந்த வியாபாரம் பண்ணினா தான் அந்த அந்த சிற்பி கட்டி கொடுத்தா தான் அவருக்கு வருமானம். அந்த அதில் அம்பாளை வடித்தாராம். அப்படி அம்பாள் சடை வலிக்கும்போது அந்த பக்கத்தில் ஒரு ஞானி வந்தாராம். சொன்னாராம், இந்த மாதிரி இந்த சிலையில் ஒரு ரெண்டு அன்னப்பறவை உட்காந்துருக்கா மாதிரி இருந்தது, அதனால் நான் இந்த சிலையை வடித்தேன்னார். அவர் சொன்னாராம், ஹம்சம் ஹம்சம்னு சொல்லிகிட்டேரு, இந்த சிலைக்கு உண்டான ஒரு ஜீவன் வரும், அது வந்து உனக்கு சர்வக்ஷேமத்தையும் கொடுக்கும்னாராம். உடனே அவர் என்ன பண்ணார், ஹம்சம் ஹம்சம்னு சொல்லிகிட்டே இருந்தாராம் அந்த சிற்பி. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, அந்த ஊரில் ஒரு ராஜா கோயில் கட்டணும்னு இவரையே முதன்மையாக்கி அந்த அம்பாலை பிரதிஷ்டை பண்ணானா. அப்படி வரும்போது அவருக்கு அந்த வேலையும் கொடுத்து சர்வவிதமான புகழையும் அவர் அடைஞ்சாராம். அதனால் மந்திரத்தின் வழியாக அதை அனுகிரகம் பண்ணுறதும், அந்த ஒளியை சொல்கிறதும், அதை சொல்லணுங்கிற எண்ணத்தை நமக்குள்ள புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தேன்றே என்று நமக்கு சொல்ல வைக்கிறதும் எல்லாம் அம்பாள். அவளையே நாம் தொடர்ந்து பிரார்த்தித்து அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.